வசீலதி அதிரிக்கினி யா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நபிமார்களையும் சஹாபா பெருமக்களையும் நல்லோர்களையும் முழுமையாக பிரியப்பட்டு அதன் மூலமாக அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான ரஹ்மத்தையும் ஷபாஅத்தையும் பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் வாழ வைத்தருள்வானாக. அதற்கு மாற்றமாக வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, ஜமாதுல் ஆஹிரினுடைய கடைசி நேரங்கள் நெருங்கிவிட்டால், பிறை இருபத்தி ரெண்டை நாம் அடைந்து விட்டால், அன்றைய தினம்தான் உலகத்திலே முதல் ஹலீஃபாவாக இருந்த ஹசரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹுடைய நினைவு தினமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலையை பார்க்கின்றோம். ஹசரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மிகப்பெரிய விருதுவாக இருந்த வரலாறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காண்பித்த செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு தன்னுடைய இறுதி காலத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஒரு நாள் இஷாவுடைய தொழுகை, அந்த நேரத்தினுடைய தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள் என்பதாக சஹாபா பெருமக்கள் நீண்ட நேரமாக காத்து கொண்டே இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வருவதற்கு மிக தாமதமாகின்றது. சஹாபா பெருமக்கள் புரிந்து கொள்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வர மாட்டார்கள் என்பதாக தெரிந்த அந்த உறுதியான நேரத்திலே சஹாபா பெருமக்களே அப்துல்லாஹி இப்னு ஜம்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை முன்னே தள்ளிவிடுகின்றார்கள். நீங்கள் இமாமத் செய்யுங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இன்னும் வரவில்லை, கால தாமதமாகின்றது, தாங்கள் தொலை வையுங்கள் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னே தள்ளிவிட ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிர்பந்தமாக தள்ளிவிடப்பட்டதன் காரணத்தினால் முசல்லாவிலே இமாமத் செய்யக்கூடிய அந்த பொறுப்பிலே நிற்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர் என்பதாக தக்பீரை சொல்லக்கூடிய அந்த தக்பீருடைய குரல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி செவிகளுக்கு எட்டுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியாக உள்ளிருந்து பதில் சொல்கின்றார்கள், தோழர்களே, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் இந்த உம்மத்தும் அபூபக்கரை தவிர யாருடைய பொறுப்பையும் ஏற்பதற்கு தயாராக இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு பின்வாங்கி வந்து விடுகின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இமாமத்தை தொடருகின்றார்கள். அந்த நேரத்தினுடைய தொழுகையை ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு தொழ வைக்கின்றார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தாங்கள் வாழும் காலத்திலேயே தம்முடைய கடைசி நேரத்திலே அடுத்த பொறுப்பிற்கு யார் வர வேண்டும், யார் தகுதியானவர்கள், யார் வந்தால் பொறுப்பை மிக திறமையாக கையாள முடியும் என்பதை தெரிந்த வண்ணமாக அந்த பொறுப்பை ஒப்படைத்த வரலாறை பார்க்கின்றோம். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிந்த உலகத்தை பிரிந்த அந்த நேரத்திலே ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியிலே தன்னுடைய தேவைக்காக சென்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு செய்தி கிடைக்கின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உலகை பிரிந்து விட்டார்கள் என்ற செய்தியை கிடைத்த ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வாகனத்திலே ஓடோடு வருகின்றார்கள். மதீனமா நகரம் முழுக்க மிகப்பெரிய மாற்றமாக மிகப்பெரிய கலவரத்திலே தோற்றமளிக்கின்றது. அந்த நேரத்திலே ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு வயோதிகத்தின் காரணத்தினால், அனுபவமிக்க அந்த அனுபவத்தின் காரணத்தினால் தங்களை அலட்டிக் கொள்ளாமல், மிகப்பெரிய வருத்தத்தை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் உள்ளுக்குள்ளாக வருத்தத்தை வைத்துக் கொண்ட ஹஸரத் அபூபக்கர் அவர்கள் நேரடியாக வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் படுத்திருந்த அந்த படுக்கையிலே வருகின்றார்கள். அவருடைய முபாரக்கான முகத்தினுடைய துணியை விலக்கி பார்க்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நெத்தியிலே முத்தமிடுகின்றார்கள். முத்தமிட்டு விட்டு சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், உலகத்திலே வாழ்ந்த உலகத்திலே மரணித்த மனிதர்களே ஆக சிறந்தவர்களாக நறுமணத்தை கவரக்கூடிய நபராக தாங்கள் இருக்கின்றீர்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லி முத்தமிட்டு விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த அறையிலிருந்து வெளியே வருகின்றார்கள். வந்தவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் எதை விரும்புகின்றானோ அதை செய்கின்றான், அல்லாஹ் நாடிவிட்டான், அவனை அழைத்துக் கொண்டான் என்பதாக அல்லாஹ் விதியை தாமதப்படுத்தி இருந்தால் உலகத்திலே வாழலாம் என்பதாக அதிகாரத்தை வைத்திருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உலகத்திலேயே நிரந்தரமாக இருந்திருப்பார்கள் என்பதை சொல்லிவிட்டு அறைக்கு வெளியாக வருகின்றார்கள். வெளியேறி வரக்கூடிய அந்த நேரத்திலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்திலே படுத்து கிடக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், யாராவது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதாக சொன்னால் அவர்களை கைகாலை நான் விட்டு விடுவேன் என்பதாக மிக கொடூரமான குரலிலே, கனத்த குரலிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்திகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு மிக அமைதியாக உமர் ரலியல்லாஹு அருகாமையிலே வருகின்றார்கள். வந்து கேட்கின்றார்கள், உமர் அவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த நபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் நபியாக அனுப்பி வைத்திருக்கின்றான். இவர்களுக்கு முன்பாக வாழ்ந்த பல நபிமார்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள், அவர்களும் மரணித்து விட்டார்கள் என்பதாக சொல்லிவிட்டு குர்ஆனுடைய வசனத்தை ஓதுகின்றார்கள். ஓதிவிட்டு உமரே என்பதாக சொல்ல உமர் ரலியல்லாஹு எழுந்திருக்கின்றார்கள், சலாமத்தோடு அமருகின்றார்கள். அமர்ந்து அவர்கள் சொல்கின்றார்கள், அபூபக்கர் அவர்களே, இவ்வளவு நேரமாக திருமறை வசனத்திலே இந்த வசனம் இருந்தது, என்னுடைய சிந்தனைக்கு வராமலேயே போய்விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உலகத்தை பிரியவில்லை என்பதாக நான் வாதிட்டுக் கொண்டிருந்தேன் என்பதாக அவர்கள் தெளிவோடு எழுந்து அமர்ந்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். நிர்பந்தமான நேரங்கள் வரும் நேரத்திலே எப்படியெல்லாம் கையாள வேண்டும் என்ற திறமையை பெற்றிருந்தார்கள். மூத்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் அந்த சபையிலே அமர்ந்திருந்த போதிலும் ஹஸரத் உமர் காலத்திலே பேசுவதற்கு தகுதியற்றவர்களாக எல்லா சஹாபாக்களும் நின்றார்கள். காரணம், அவருடைய யதார்த்தமான குணம் என்பது மிக வீரமான குணத்தை பெற்றிருந்தார்கள். அவரிடத்திலே பேசுவதற்கான திராணி இல்லாதவர்களாக சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த இடத்திலே தன்னுடைய ஆளுமை திறமை இருந்ததன் காரணத்தினால் பதவியினுடைய அந்த பொறுப்பை சரிவர செய்யக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் வழங்கியதன் காரணத்தினால் அபூபக்கர் ரலியல்லாஹு மிக மென்மையாக அந்த செய்தியை நிர்பந்தமான நேரத்திலே எடுத்து சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தன்னை மாற்றிக் கொண்டார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பின்பாகத்தான் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு உலகத்தை உலகத்திலே பிறக்கின்றார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அபூபக்கர் ரலியல்லாஹு உலகத்தை பிரியக்கூடிய அந்த நேரம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த வயதிலே அறுபத்தி மூணாவது வயதிலே உலகத்தை பிரிந்தார்களோ அதே வயதிலே ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு உலகத்தை பிரிந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் அவர்கள் இறந்த அந்த நேரத்திலே வீட்டிற்குள்ளாக வருகின்றார்கள், சலாமை சொல்கின்றார்கள், சலாமை சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், அலி அபூபக்கர் அவர்களே, அல்லாஹ் தஆலா உங்களை சிறந்த மனிதராக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். உலகத்திலே எந்த தவறையும் செய்யவில்லை. வாழும் காலமுக்க மக்கா நகருடைய யதார்த்தமான பழக்கம், யார் அதிகமான முறையிலே மதுவை குடித்திருந்தாரோ அவர் சிறந்தவர், அவர் உத்தமர் என்பதாக போற்றப்பட்ட அந்த காலம், அந்த காலத்திலே ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு மிடக்கை கூட, ஒரு சொட்டை கூட மதுவை குடித்ததாக வரலாறை பார்க்க முடியவில்லை, குடிக்கவில்லை என்பதாக சொல்லித் தருகின்றார்கள். வாழும் காலமுறுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சகவாசத்திலேயே வாழ்ந்தார்கள். அவர்களை தன்னுடைய நட்பாக ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா அந்த நட்பை விவரிக்கும் முகமாக அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், இரண்டு நபர்களே, இரண்டாவது நபர் ஹீரா குகையிலே சவுர் குகையிலே அமர்ந்திருந்தார்கள். அந்த நேரத்திலே தன்னுடைய நண்பரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, லா தஹசன் இன்னல்லாஹ மானா, நண்பரே கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்ற வாசகத்தை தன்னுடைய நண்பர் என்பதாக அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் திருமறையிலே சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்லும் அளவுக்குள்ள உயர்ந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்த அன்றைய தினத்திலே எந்த சஹாபாக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தேடவில்லை. ஆனால் அபூபக்கர் அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தேடி சென்றார்கள். ஆனால் அவருடைய வீடு கதவு திறக்கப்பட்டு இருந்தது, தாளிடப்படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, ஏன் கதவை திறந்து வைத்திருக்கின்றீர்கள்? ஊரிலே நிலைமை சரியில்லாமல் இருக்கிறது என்பதாக கேட்கும் நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு மிக பணிவான குரலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு நாள் தாங்கள் சொன்னீர்கள், என்றாவது ஒரு நாள் உங்களை தேடி திடீரென்று வருவேன் என்பதாக சொல்லி வைத்தீர்கள். தாங்கள் சொல்லிய அன்றைய தினத்திலிருந்து என்னுடைய வீட்டினுடைய தாழ்பால் தாழிடப்படவில்லை, திறந்தே வைத்திருக்கின்றேன். தாங்கள் எப்போது வந்தாலும் உங்களை ஒரு நொடி கூட காத்து வைப்பது காத்து வைத்திருப்பதற்கு என்னுடைய மனம் இடம் தரவில்லை என்பதாக எவ்வளவு சோதனை வந்தாலும் சரி சரி தங்களுடைய சொல்லுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் கதவை திறந்தே வைத்திருக்கின்றேன் என்பதாக சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திற்கு பின்பாக ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு மிகச் சிறந்தவர்களாக, சிறந்த மனிதராக, சிறந்த குணத்தை படைத்தவர்களாக, சிறந்த பொறுப்பாளராக, சிறந்த நிர்வாகியாக பொறுப்பேற்றார்கள். இந்த வரலாறை எல்லாம் பார்க்கின்றோம். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு இஸ்லாத்திற்கு வந்த அந்த நேரம் என்பது எல்லா மக்களுக்கு மத்தியிலே முதன்மையாக இஸ்லாத்தை தழுவிய மிகப்பெரிய மனிதர் என்ற பெருமையை பெற்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஊர் மக்கள் எல்லாம் பொய்படுத்தக்கூடிய அந்த நேரத்திலே அவர்கள் உண்மையாளர் என்பதாக உரைத்த காரணத்தினால் அபூபக்கர் சித்தீக் என்பதாக, சித்தீக் உண்மையை சொன்னவர், மிக உண்மையை சொல்லியவர் என்பதாக வரலாற்றிலே சொல்லும் அளவுக்குள்ள பெயரை பெற்றவர்களாக ஒரு வாழ்க்கை அமைந்ததை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு யதார்த்தமான பெயர் அப்துல்லா. அவருடைய யதார்த்தமான பெயர் என்பது அப்துல்லா. ஆனால் உலகத்திலே அறியப்பட்ட பெயர் அபூபக்கர் என்பதாக சொன்னால்தான் மக்களுக்கு மத்தியிலே தெரியும் அளவுக்குள்ள ஆற்றலை பெற்றிருந்தார்கள். காரணம், மூன்று பெண் மக்களை பெற்றிருந்தார்கள், மூன்று ஆண் மக்களை பெற்றிருந்தார்கள். அந்த மூன்று பெண் மக்களிலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கன்னி பெண்ணாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்து வைத்ததன் காரணத்தினால் அபூபக்கர் கன்னி பெண்ணுடைய தந்தை என்பதாக பட்ட பெயராக சூட்டப்பட்ட அந்த பெயரை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அதையே பெயராக மாற்றிக்கொண்டு வாழ்ந்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஆரம்ப காலகட்டத்திலே பதினெட்டு வயதாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே மிகப்பெரிய செல்வ செழிப்போடு செல்வ பொருளாதாரத்தோடு பசரா நாட்டிற்கு வியாபாரத்திற்காக சென்ற மிகப்பெரிய வணிகராக அவர்கள் திகழ்ந்தார்கள். பிறந்த குடும்பம் என்பது உயர்தரமான குடும்பமாக, பொருளாதாரத்திலே, வசதியிலே, ஒழுக்கத்திலே சிறந்த குடும்பமாக இருந்த அந்த குடும்பத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு பிறந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அபூபக்கர் ரலியல்லாஹு தந்தை நீண்ட காலமாக வாழ்ந்தார்கள். ஆனால் ஈமானுடைய பாக்கியம் என்பது இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பாக இருபத்தோரு ஆண்டுகள் கழித்துதான் அவருடைய தந்தையாகிய குஹாபா அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த பாக்கியம் கிடைத்தது என்பதை வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இவருடைய பாரம்பரியத்தை சொல்லும் நேரத்திலே மூன்று தலைமுறை அந்த காலத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த வாழ்ந்த காலத்திலேயே மூன்று தலைமுறை ஒரே நேரத்திலே இஸ்லாத்தை தழுவிய வரலாறு என்பதாக பார்த்தோம் என்றால் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தையார் அபூ குஹாபா ஆகிய மூவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே இஸ்லாத்தை தழுவி இருக்கின்றார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அவருடைய தந்தையார் தொண்ணூத்தி ஏழு வயது வரை உலகத்திலே வாழ்ந்தார்கள். அவ்வளவு நீண்ட காலம் வாழ்ந்த அவர்கள் அபூபக்கரனுடைய அந்த சொத்துக்கு வாரிசாக வந்தார்கள். அந்த சொத்தை பெற்ற அவர்கள் அதை பைத்துல் மாலுக்காக வேண்டி பிற சொந்த பந்தங்களுக்காக வேண்டி ஒதுக்கிவிட்டார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அபூபக்கர் வாழ்ந்த காலத்திலே பதவி வகித்த காலத்திலே சொந்தமாக தொழில் செய்து அதன் மூலமாக வருமானம் செய்து குடும்பத்தை நடத்தினார்கள் என்ற வரலாறை பார்த்துவிட்டு கடைசியிலே பார்க்கின்றோம். அவர் இறக்கும் நேரத்திலே சொல்வார்கள், நான் இறந்து விட்டால் என்னுடைய பொருளாதாரத்திலே ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் அதை பைத்துல் மாலுடைய ஹசானாவிலே அதை சேர்த்து விடுங்கள், என்னுடைய குடும்பத்திற்கு அதை வழங்க வேண்டாம் என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். வரலாற்றிலே இப்படி சொல்வார்கள், ஒரு தடவை அபூபக்கர் தன்னுடைய மேனியிலே ஒரே ஒரு துண்டை போர்த்தியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அருகாமையிலே அமர்ந்திருப்பார்கள். அந்த நேரத்திலே ஹஸரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், உடைய நண்பர் மேனியிலே ஒரே ஒரு துண்டை போர்த்தியவராக அமர்ந்திருக்கின்றார்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கும் நேரத்திலே ஹஸரத் அபூபக்கர் சித்திக் என்று சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய பொருளாதாரத்தை அனைத்தையும் அல்லாஹ்வினுடைய பாதையிலே தர்மம் செய்துவிட்டேன். என்னிடத்தில் இருப்பது மேலே போர்த்திருக்கக்கூடிய ஒரே ஒரு துண்டுதான் எனக்கு இருக்கின்றது, அதை போர்த்தி இருக்கின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே ஹஸரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்போது கேட்பார்கள், அல்லாஹ் உங்களிடத்திலே கேட்க சொன்னான், நீங்கள் இப்போது அல்லாஹ்வை பிரியப்படுகின்றீர்களா, அல்லாஹ்வை கோபப்படுகின்றீர்களா, அல்லாஹ்வை பிரியப்படுகின்றீர்களா, அல்லாஹ்வை வெறுக்கின்றீர்களா என்பதாக கேட்கும் நேரத்திலே ஹஸரத் அபூபக்கர் சொல்வார்கள், நான் அல்லாஹ்வை அளவுக்கு அதிகமான முறையிலே நான் பிரியப்படுகின்றேன், நேசிக்கின்றேன், விரும்புகின்றேன். என்ன காரணம் தெரியுமா? பொருளாதாரத்தை செலவழிக்கும் அளவுக்குள்ள வசதி வாய்ப்புகளையும் அதற்கான உள்ளத்தையும் அல்லாஹ் தந்திருக்கின்றானே, இந்த ஈமானை தந்த அல்லாஹ் எவ்வளவு பாக்கியசாலி என்பதாக நினைத்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றேனே தவிர ஒரு நேரத்திலே கூட அல்லாஹ்வை நான் நிந்திக்கவில்லை, திட்டவில்லை என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டு ஹஜ்ஜி கடமையாகின்றது. அப்படி ஹஜ் ஹஜ்ஜி கடமையாகக்கூடிய அந்த நேரத்திலே முதன் முதலாக ஹஜ்ஜி செய்யக்கூடிய பொறுப்பை பெற்றவர்களாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு குழுவாக அனுப்புகின்றார்கள். அந்த குழுவினுடைய தலைவராக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் செல்கின்றார்கள். அந்த ஹஜ்ஜினுடைய கடமைகளை முதன் முதலாக செய்த அந்த குழுவினுடைய தலைவர் என்ற பொறுப்பை பெற்றிருக்கின்றார்கள். முதன் முதலாக ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்ட அந்த ஆண்டிலேயே ஹஜ்ஜை நிறைவேற்றிய பாக்கியம் பெற்றவர்களாக மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஹஸரத் அபூபக்கர் அவர்கள் தன்னுடைய எல்லா நேரத்திலேயும் கட்டுக்கோப்போடு அதே நேரத்திலே நிதானத்தோடு பொறுப்பை செய்யக்கூடிய பொறுப்பை பெற்றவர்களாக அல்லாஹ் அமைத்து வைத்திருந்தான். தன்னுடைய கடைசி நேரத்திலே தனக்கு பின்னால் யார் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்பதாக சர்ச்சை வருவதற்கு முன்பாகவே எனக்கு பின்னால் ஹலீஃபாவினுடைய பொறுப்பை பெறக்கூடிய மனிதராக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பார்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே மக்களிடையே பலவிதமான கருத்து மாற்றங்கள் ஏற்படுகின்றது. ஹலீஃபா அவர்களே, அபூபக்கர் அவர்களே, உங்களுக்கு பின்பாக நளினமான குணத்தை படைத்தவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு இல்லை, எனவே அவர்களை ஹலீஃபாவாக நியமிக்கின்றீர்களா என்பதாக கேட்கும் நேரத்திலே அவர்கள் சொன்ன வார்த்தை, ஹலீஃபா உமர் அவர்கள் இப்போது வேண்டுமானால் உங்களுடைய பார்வைக்கு மிக வீரராக மிக எடுப்பான முறையிலே பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவராக தென்படலாம். ஆனால் ஹலீஃபாவினுடைய அந்த பொறுப்பிற்கு வந்துவிட்டால் அவர்கள் மிக நளினமாக மாறிவிடுவார்கள். அதே நேரத்திலே என்னை கவனித்து என்னோடு அவரை ஒப்பிட்டு பார்த்தால் நான் நளினமானவன், அவர் வீரமானவர், எனவே எனக்கும் அவருக்கும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். அவர் ஈமானிலே நளினமானவராக அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மிக உறுதியான மனிதராக அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய இரண்டாவது கலீஃபாக இருக்கக்கூடிய பொறுப்பை பெற்றவர்கள் என்பதாக சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். தன்னுடைய கடைசி நேரத்திலே குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஓதக்கூடிய வசனத்தினுடைய தன்னுடைய இறுதி வசனமாக ஓதுகின்றார்கள். தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்னை முஸ்லிமாக மரணிக்க வைத்துவிடு. வஅல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், யா அல்லாஹ் என்னை நல்லோருடைய கூட்டத்திலே சேர்த்து விடு என்பதாக வரக்கூடிய இறைமறை வசனத்தை ஓதுகின்றார்கள். ஓதிய அதே நிலையிலே உலகத்தை பிரிகின்றார்கள் என்ற வசனத்தை பார்க்கின்றோம். இந்த வாழ்க்கையை பார்க்கின்றோம். அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சினார்கள், மென்மையோடு வாழ்ந்தார்கள், பொறுப்போடு நடந்து கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய இறுதி நேரத்திலே நல்ல வசனத்தை ஓதி நல்ல குணத்தோடு உலகத்தை பிரிந்த சீதேவியாக மார்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற ஹலீஃபாக்களிலே ஹஸரத் அபூபக்கர் அவர்கள் முதல் இடத்தை பிடிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த அந்தஸ்தை பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்றார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எனவே ஹலீஃபாக்களை, சஹாபா பெருமக்களை மேன்மக்களாக மதித்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அதன் மூலமாக ஈமானை பாதுகாத்து வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தல்வானாக. அந்த சஹாபா பெருமக்கள் என்னென்னவெல்லாம் நற்குணத்தோடு உலகத்திலே வாழ்ந்தார்களோ அந்த நற்குணத்தோடு அந்த பொறுப்போடு வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தல்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.